ஓம் மகா கணபதியே நமக. குருவாழ்க, குருவே சரணம். நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக 2024ஆம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மிதுன ராசிக்கான வீடியோ. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு 2024ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கும்போது உண்மையாலுமே சொல்ல வரேங்க, மேலோட்டமான கருத்துக்கள் எனக்கு தெரிஞ்ச அளவு இந்த 2024ஆம் ஆண்டில் முத்தான ஒரு ராசி, முத்தான ஒரு மூன்று ராசிகள் வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகள் எட்டக்கூடிய ராசிகள் அப்படின்ற சொல்லலாம். அதில் உங்களோட ராசியும் ஒன்று அப்படின்ற விதிங்க. அப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு மிகப்பெரிய ஒரு ராஜயோக வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு அமைப்புகள் ஏற்படுத்தி தரப்போகிற அமைப்புகள் இருக்குது அப்படின்ற விதிங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த 2023 டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி அன்று தான் உங்களுக்கு அஷ்டம சனியை விலகுனது அப்படின்ற விதிங்க. அப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கடந்த ஒரு 2.5 வருட காலகட்டங்களானது பல்வேறுபட்ட கஷ்டங்கள், இதுதான் கஷ்டங்கள்ன்றது உங்களால் சொல்லி மாளாது அப்படின்ற விதிங்க. நாங்கள் பட்ட கஷ்டங்களை சொன்னோம் அப்படின்னாக்கா நேரம் போதாதுங்க அப்படின்ற சொல்லக்கூடிய அளவுகளுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு கடந்த ஒரு 2.5 வருட காலகட்டங்கள் மிகப்பெரிய ஒரு மன கஷ்டங்களும் துயரங்களும் வம்பு வழக்குகளும் சட்ட சிக்கல்களும் மன ரீதியான குழப்பங்களும் பொருளாதார நெருக்கடிகளும் கடன்களும் சந்திக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாயிருக்கும். தொழில் ரீதியான தடைகள் உருவாயிருக்கும் விதிங்க. வண்டி வாகன தடைகள் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் உருவாயிருக்கும். சார், எங்களோட தொழில் சிறப்பாக தான் சார் போயிட்டு இருந்தது, என்ன நடந்ததுன்னு தான் தெரியல, வாழ்க்கையில 2 வருட காலம் என்ன நடந்ததுன்னே தெரியல, எல்லாமே புரட்டி போட்டுருச்சு, நாங்கள் சம்பாரிச்ச எல்லா சொத்து பத்துகளையும் இப்போ விட்டுட்டு நாங்கள் வெறுமனவே நிற்கிற மாதிரியான ஒரு அமைப்புகள் ஏற்படுது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கே பார்த்தீங்கன்னாக்கா தைரியம் இல்லாமல் இருப்பீங்க அப்படின்றதுங்க. தைரியமானது இல்லாமல் நான் இனிமேலுக்கு எழுந்து வர முடியாதாட்டுக்கு சார், அவ்வளோதானே சார், எங்களோட வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு நான் உத்தரவாதம் சொல்ல விரும்புகிறேங்க. கண்டிப்பாக அஷ்டமச்சனி காலகட்டத்தில் ஒரு மனிதன் முன் ஜென்ம பாவ புண்ணியங்களே அனுபவிக்க வேண்டும் அப்படின்றத ஆணித்தரமான கருத்துக்கள், அதை யாரும் மாற்றி அமைக்க முடியாது. அப்போ 8ஆம் இடத்துல இருந்த சனி பகவானாலும் மிகப்பெரிய கஷ்ட நஷ்டங்கள் சந்திச்சதெல்லாம் உண்மைதான். ஆனால் அதே சனி பகவான் உங்களுக்கு தொழில் வளர்ச்சியும் தொழில் மேன்மையும் குடும்ப ரீதியான ஒரு மன சந்தோஷத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு வருடங்களா இந்த 2024 தொடங்க இருக்கு. அதனால நீங்க எதை பற்றியும் கவலையே கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. பட்டமரம் தொழில்ன்ற மாதிரி படிப்படியாக வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டங்கள் உருவாகுதுன்றீங்க. அப்போ 2023 22 காலகட்டங்கள் என்ன நடந்ததோ நடந்ததை காதிலேயே நீங்கள் இனிமேல் எடுத்துக்கொள்ள வேண்டாம். கண்டிப்பாக இதுக்கு பிறகு வரக்கூடிய காலகட்டங்கள் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். முக்கியமாக ஒரு நபருக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் கொடுத்துருப்பாங்க அப்படின்னாக்கா, தொழிலில் தடை ஏற்படுத்தியிருப்பார், வரவுக்கு மீறிய செலவுகளை கொடுத்து கடன்களை கொடுத்துருப்பாருன்றீங்க. சார் எல்லாமே முடிஞ்சு போச்சு, கடனில் நிற்கிறோம், இந்த கடன் நிவர்த்தி பண்ண முடியுமா, எங்களால் கடன் அடைச்சி மீண்டு வந்துட முடியுமா, 4 பேர் மத்தியில் நல்ல பேர் எடுத்துட முடியுமா அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக தெளிவாக சொல்ல வரேங்க. இந்த 2024 எவ்வளோ பெரிய கடன்களாக இருந்தாலும் அடைத்து முன்னுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள் உருவெடுக்குதுன்றீங்க. அதனால மிதுனராசிக்காரர்களுக்கு கவலையே பட வேண்டாம். சனி பகவானே 2023 டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி அன்று தான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து உங்க ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு சென்றதுனால அப்போ அஷ்டம சனியானது முழுமையாக விலகி போயிடுச்சுங்க. இனிமேலுக்கு நீங்கள் எது செய்தாலும் தொட்டு தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், நினைச்சதை சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள், குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் செய்வதற்கும் சுப நிகழ்ச்சி செய்யறதுக்கும் வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் வீடு மனை வாசல் கட்டுவதற்கும் குடிபெயர்றதுக்கும் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டங்கள் அப்படின்றீங்க. அதனால அஷ்டம சனியும் விலகிடுச்சுங்க. இந்த சனி பகவான் 9ஆம் இடத்துல இருந்து உங்க ராசிக்கு திரிகோணத்தில் உட்கார்ந்துருக்கிற ஒரே ஒரு காரணத்தினால ஓரளவுக்கு சனியின் தாக்கங்கள் ஓரளவுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கும். அதுவும் சனி பகவான் 9ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தை பார்ப்பார். அப்ப மிதுன ராசிக்காரர்களுக்கு முதல் தரமான யோகாதிபதினு சொல்லக்கூடிய கிரகமே இந்த சனி பகவான் வர்றதுனால லாபஸ்தானத்தை இந்த சனி பகவான் பார்க்கிறதுனால லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். உங்களோட தொழில் வளர்ச்சிகள் மேலோங்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். தொழில் மூலியமா மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு ஆண்டா இந்த 2024ஆம் ஆண்டானது இருக்க போகுது அப்படின்ட்டு சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு 3ஆம் இடத்தை சமசப்தமா இந்த சனி பகவான் பார்க்கறதுனால முயற்சிகள் வெற்றி ஆகுன்ற விதிங்க. அப்போ 3ஆம் இடத்துல இந்த சனி பகவான் பார்வைப்படுறதுனால நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு எந்த விதத்தையும் தடைகள் தாமதங்கள் கிடையாது. ஓரளவுக்கு வளர்ச்சி நிறைந்த ஒரு காலகட்டங்கள் தொடர ஆரம்பிக்குது அப்படின்ற சொல்லலாம். இளைய சகோதரத்தினால உங்களுக்கு ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டமாகவும் உருவாகும் அப்படின்றதுங்க. அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த சனி பகவானோட பார்வை உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு படுறதுனால சார் எங்களால் கடந்த 2.5 வருட காலமானது தொழில் தடைகள், வருமான குறைவு, பொருளாதார நெருக்கடிகளிலிருந்து மீண்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், கடன் சுமையிலிருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், கடன்லாம் நிவர்த்தி அடைய முடியுமா அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களுக்கு 6ஆம் இடத்தை உங்க ராசிக்கு 6ஆம் இடத்தை 10ஆம் பார்வையை அந்த சனி பகவான் பார்க்க இருக்கனால கடன் சுமைகள் எவ்வளோ இருந்தாலும் குறையக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். தொழில் வளர்ச்சிகள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் உருவாகும். முக்கியமாக அரசு உத்தியோகத்துக்காக எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு அரசாங்க உத்தியோகங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் மிகவும் பிரகாசமாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அதனால இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு எனக்கு தெரிஞ்சளவு இந்த சனி பகவானோட அமைப்பானது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமான ஒரு அமைப்பாக இருந்துட்டு இருக்கு. அப்ப இந்த சனி பகவான் 9ஆம் இடத்துக்கு வந்ததுனாலேயே உங்களோட பாதி சுமைகள் குறைஞ்சு போயிடுச்சுன்றீங்க. அப்ப இவர் வந்த உடனே எனக்கு கடன்லாம் முழுமையாக நிவர்த்தி அடையுமானா அப்படி சொல்ல முடியாது. இந்த சனி பகவான் 2025க்குள்ளார எப்போ வேணாலும் உங்களோட கடன்களை குறைப்பார், படிப்படியாக குறைக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வேலை வாய்ப்புகள் பெறக்கூடிய அமைப்புகள் உருவாகுன்றீங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா ராகு பகவான் உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல ராகு, 4ஆம் இடத்துல கேது பகவான் உட்கார்ந்திருக்கார். ஆமேடம் எருதுகணி நண்டு சுறா 5 இடத்தில் கருணாகம் ஜாதகர் பொன்மெத்தில் துயில்வார் அப்படின்றீங்க. அப்ப மீன ராசியில ராகு இருந்தார்னா பொன் மெத்தையில் துயிலக்கூடிய அளவுகளுக்கு தொழில் வளர்ச்சிகள் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். தொழில் லாபங்கள் பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். முக்கியமாக கடல் கலந்து ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகள் உருவாகுன்றீங்க. ஏன்னா நீர் ராசியில ஒரு கிரகம் நின்று அவனோட தசாபத்தி நடக்கும் காலகட்டத்தில் அந்த ஜாதகம் ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு தொடர்புகள் பெறுன்றீங்க. சார் கடந்த 2.5 வருஷம் 3 வருஷ காலமாக வெளிநாடு போகணும்னு ஆசைப்படுறேன், ஆனால் வாய்ப்பே இல்லை, எனக்கு வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்கக்கூடிய இந்த இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக வெளிநாட்டு யோகங்களானது 2024 இருக்கிறத பார்க்க முடியுது. முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெளிநாடு கிளம்புவீங்க. அதே போல் 4ஆம் இடத்துல கேது இருக்கனால கண்டிப்பாக தாயின் உடல்நிலையில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணுன்றீங்க. வண்டி வாகனங்கள் இயக்குறீங்க அப்படின்னாக்கா அந்த வண்டி வாகனங்களில் டயர் கொஞ்சம் வலுவாக இருக்கா அப்படின்றத நீ செக் பண்ணிக்கிறது ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். 4ஆம் இடத்துல கேது இருக்கனால கண்டிப்பாக தெளிவாக சொல்ல வரேங்க, புதுமையான வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் வீடு மனை வாசல் கட்டுவதற்குமான ஒரு உகந்த காலகட்டமாக இருந்துட்டு கொண்டிருப்பீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு 7, 10ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். அப்போ லாபஸ்தானத்தில் இந்த குரு பகவான் வீற்றிருக்கிறது ஓரளவுக்கு யோகம் தானா? கண்டிப்பாக யோகமே. அதுவும் வருகின்ற ஏப்ரல் மாதம் வரலும் இந்த மிதுன ராசிக்காரர்கள் ஜனவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாத காலகட்டம் வரலும் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களும் எடுக்கக்கூடிய முயற்சிகளும் எந்த விதத்தையும் தடைகள் ஏற்படாது. லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கனால லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். தொழில் வளர்ச்சி, தொழில் மூலியமாக லாபங்களும் மன நிம்மதியும் மன சந்தோஷத்தையும் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் உருவாகுன்றீங்க. அதே போல் இந்த குரு பகவானோட பார்வையானது 11ஆம் இடத்துல இருந்து உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு பெற இருக்கனால கண்டிப்பாக முயற்சிகள் வெற்றியாகும். இளைய சகோதரத்தினால ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட துறை, பத்திரப்பதிவுத்துறை, எழுத்துத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு பேர், புகழ், கௌரவம், அந்தஸ்து, புகழ் உருவாகக்கூடிய காலகட்டம் உருவாகும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா மீடியா துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு உங்களோட முகங்களானது வெளியில் தெரியக்கூடிய காலகட்டமாக இந்த 2024 இருக்குன்றீங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த குருபகவானோட பார்வை உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு போகிறதுனால வெகு நாட்களாக குழந்தை பேர் இல்லாத காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு குழந்தை பேர் அமைப்புகள் உருவாகும். பூர்வீக சொத்துக்களில் வில்லங்கள் ஏற்பட்ட நபர்களுக்கு பூர்வீக சொத்துலேருந்து பிரச்சனைகள் தீர்வு ஏற்பட்டு உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்கள் ஏற்படுத்தி தரும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த குருபகவானோட பார்வை 7ஆம் இடத்துக்கு போகிறதுனால திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரும். குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பேரும் உருவாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. சமுதாயத்தில் உங்களுக்குன்ற ஒரு மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, புகழ் உருவாகக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க. அதனால் எனக்கு தெரிஞ்ச மிதுன ராசிக்காரர்களுக்கு எனக்கு தெரிஞ்ச 2024ஆம் ஆண்டு ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமான ஒரு ஆண்டு அப்படின்ற சொல்லலாம். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களும் எடுக்கக்கூடிய முயற்சிகளும் உங்களுக்கு சாதகமான சூழல்கள் ஏற்படுத்தி தரும். குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் செய்வதற்கும், சுப நிகழ்ச்சி செய்யறதுக்கும், வீடு மனை வாசல் வாங்குவதற்கும், வீடு மனை வாசல் கட்டுவதற்கும், குடிபெயர்றதுக்கும், குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டங்கள் அப்படின்றீங்க. அப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த நேர காலகட்டத்திலேருந்து நீங்கள் எது செய்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், நினைச்சதெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள். அதனால் முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. முக்கியமாக திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகளும், குழந்தை பேர் இல்லாத நபர்கள் குழந்தை பேர் அமைப்புகளும், வேலை இல்லாமல் தடுமாறிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஜனவரி மாதத்திலிருந்து நிரந்தரமான வேலை வாய்ப்புகளும் பெறக்கூடிய அமைப்புகள் உருவாகும். கடன்கள் நிவர்த்தி ஆகுமானாக்கா 2025க்குள்ளார கண்டிப்பாக படிப்படியாக கடன்கள் குறையிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். அதனால் எந்த அளவுக்கு முயற்சிகள் எடுக்கிறீங்களோ தொழிலில் வளர்ச்சி பெறத்துக்கான வாய்ப்புகள் உருவாகுன்றீங்க. அப்போ தொழிலில் எந்த அளவுக்கு முயற்சி எடுத்து பண்ணுறீங்களோ நல்ல லாபங்களும் மன நிம்மதி மன சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் உருவாகும். முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்கள். நன்றி, வணக்கம்.